வெள்ளக்காரன் மரத்துல பேப்பரை கண்டுபிடிக்கிறான், கப்பலை கண்டுபிடிக்கிறான். நம்ம ஆளுங்களை பாரியா, மரத்துல கண்ணை கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுங்க. ஹலோ, நான் மனுஷன் கண்ணே தோன்றவன், மரக்கண்ணை விட மாட்டேன். தண்ணி தண்ணி.
இரு
யோ, யாரே நீ? நான் தண்ணி குடிக்கிறதே ஏன் தடுக்கிற?
சாமி, இது தண்ணி இல்ல, ரத்தம்.
ரத்தமா? என்னையா உளற? ஆத்து தண்ணிய போய் ரத்தங்கிற, உனக்கு நான் பைத்தியமா?
ரத்தத்தை போய் தண்ணிங்கிறிய, என்ன நம்ப மாட்டியா? இப்ப பாரு.
ம்,
ஏய், நீ யாரு? யார் நீ?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், நீ யாருங்கிறத நான் சொல்றேன். கண்ணெடுக்க போய் கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்க.
நான் கண்ணெடுக்க போனது உனக்கு எப்படி தெரியும்?
உன் வரலாறே எனக்கு தெரியும். அந்த கண்மலர் எடுக்கத்தான் ரொம்ப நாளா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்ககிட்ட எவ்வளவு பெரிய மந்திர சக்தி இருக்கு, நீ நினைச்சா எப்போ கண்மலரை எடுத்திருக்கலாமே.
அந்த எல்லைக்குள்ள போக முடியாத சாபம் எனக்கு. ஆனா அது உன்னால முடியும்.
அட நீ வேற, அம்மனோட கண்மலரை தொட்டதுக்கே ஷாக் அடிச்ச மாதிரி அம்மன் சக்தி என்ன தூக்கி அடிச்சிருச்சு. என்னால முடியுன்ற நீ?
கவலைப்படாத, ஒரு நாள் அம்மனோட கண் கட்டப்படும். அன்னைக்கு அம்மனுக்கு சக்தி இல்லாம போயிடும். அப்போ நீ கண்மலர் எடுத்துடலாம்.
ஆஹா, அது இன்னைக்கு
அந்த நாள் வரும்போது நானே சொல்றேன். ஆனா ஒண்ணு, கண்மலரை எடுத்தா எனக்கே கொடுத்துடணும். சத்தியம் பண்ணு.
அது நான் ஏற்கனவே கண்மலர ஒருத்தருக்கு பல கோடி ரூபாய் கொடுக்கறதா பிசினஸ் பேசிட்டேன்.
அவங்கிட்ட கண்மலரை கொடுத்தா வெறும் பணம் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். என்கிட்ட கொடுத்தா அதோட மந்திர சக்தியும் கிடைக்கும். பணம் வேணுமா இல்ல மந்திர சக்தி வேணுமா?
ஓகே, கண்மலர நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இன்னில இருந்து நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ்.
அடடா, உங்க கைய நீட்டினா தங்கமா கொட்டுதே. உங்க சக்திக்கு முன்னால ஓம் சக்தியால என்ன பண்ண முடியும்? எப்படியாவது கண்மலரை கொண்டு வந்து கொடுத்துடுறோம். என்ன பிரதர்?
நீ சொல்லிட்ட, அதுக்கப்புறம் அப்பீல் இருக்கா? ஜே, என் சிஸ்டர் தங்கத்தை பார்த்துட்டா இனிமே என்ன வீட்டுல தங்க விட மாட்டா. கண்மலர் எடுத்துட்டு வரலன்னா டார்ச்சர் பண்ணிடுவா.
அப்போ என் வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். ஓகே, நான் வரேன்.
பார்ட்டி என்னது, பொட்டி ஒண்ணுதா? நீச்சபங்க ராஜ யோகம்.
ஆத்தா ஆத்தா கண்ணாத்தா, நடந்த கதையை கேளாத்தா. நீ செல்லம் கொடுத்து வளர்க்கிறியே துர்க்கா, அவ கள்ள களவாணியா மாறிட்டா. ஆத்தா, கள்ள களவாணியா மாறிட்டா. என் தோட்டத்துல மாங்காய திருடி என் வண்டியிலேயே ஏத்திட்டு போய் என் கண்ணு முன்னாலே சந்தையில கூறு கட்டி வித்துட்டா. ஆத்தா, கூறு கட்டி வித்துட்டா. இதான் நீ பொண்ணு வளர்க்கிற லட்சணமா? நூலை போல சேலை, மாவை போல தோசைம்பாங்க. ஆனா உன்ன மாதிரி உன் பொண்ணு இல்லையே. நீ எல்லாருக்கும் கொடுக்கிற, ஆனா உன் பொண்ணு எடுக்கிறா கெடுக்கிறா. இது அடுக்குமா? நீ நெசமாலுமே தர்ம தேவதையா இருந்தா அவளுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும். சொல்லிவிட்டேன், அம்பிடுத்தேன்.
ஆத்தா, இன்னைக்கு வருமானம் ஆயிரம் ரூபாய்.
நெல்லு,
என்ன ஆத்தா?
உனக்கு எது பணம்?
மாங்காய் வித்தேன், திருடுன.
மாங்காய் எது? என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே திருடுன்னு சொல்லுவேன்.
ஆ, ஏன் திருடுனேன்னு கேளாத்தா. அந்த மாங்கொட்டை தலையர்கானே மாத்தாண்ட உன் கோயில் மாந்தோப்ப குத்தகை எடுத்திருக்கான். ஒரு வருஷம் கூட குத்தகை பணம் கொடுக்கல. அதான் அவனுக்கு வச்ச வேட்டு. மாங்காய திருடுன, வித்த, பணத்தை கொண்டு வந்துட்டேன்.
நீ நல்லதுக்கே திருடினாலும் அது தப்புதான். அதுக்கான தண்டனைய நீ அனுபவிச்சே தீரணும்.
என்ன தண்டனை சொல்லு? திருடின கைய வெட்டிக்கணுமா? வெட்டிக்கிற.
இன்னைக்கு பூரா நீ என் முகத்தை பார்க்க கூடாது, அதான் உனக்கு தண்டனை.
ஆத்தா, கைய வெட்டிக்கன்னு சொல்வேன்னு பார்த்தா இதயத்தையே ரெண்டா பொளக்குறியே. ஏன் ஆத்தா, நான் தூங்கும் போது கூட கனவுல ஓ முகத்தை தானே பார்த்துட்டு இருக்கேன். இதுல ஒரு நாள் பூரா உன்னை பார்க்க வேண்டாம்னு சொன்னா எப்படி?
நான் பிடிவாதக்காரின்னு தெரியும்ல? நான் சொன்னா சொன்னதுதான்.
இப்போ உன் முகத்தை பார்க்க கூடாது, அவ்வளவுதானே? சரி விடு.
என்ன என்ன இது?
முகத்தை தானே பார்க்க கூடாதுன்னு சொன்ன, அதான் கண்ணை கட்டிக்கிட்டேன். ஆனா ஆத்தா வாய் திறந்துதான் இருக்கு. இன்னைக்கு பூரா உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நல்லா மாட்டிக்கிட்டேன்.
அண்ணாய் போற்றி, அருளே போற்றி, தன்னிகரில்லா தலைவி போற்றி, சக்தி போற்றி, சாண்டி போற்றி, முக்திக்கூறு மூலமே போற்றி, போற்றி போற்றி. சாவித்ரே, அம்பாளுடைய பெருமையே பெருமையடி.
என்ன அடுப்புல பூனை தூங்கிட்டு இருக்க, அம்பாளோட பெருமையை சொல்றல, தூக்கி போடுங்க பரன் மேல. குழந்தையில எல்லாம் பட்னியா கிடக்கிறது, போய் அரிசி வாங்கிட்டு வாங்க.
அம்மா, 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 என் குழந்தைங்க பசி எப்படி தீர்க்க போற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே அம்மா. அம்மா, ஒரு வழியை காட்டிட்டம்மா, எனக்கு ஒரு வழியை காட்டிட்ட. இத்தனை நாளும் உன் கதையை சொல்லித்தாமா இந்த வயித்தை வளர்த்துட்டு வந்தேன். இன்னைக்கு இந்த காந்தத்தை வச்சு என் குழந்தை வயிற்று பசி தீர்க்க போறேன். என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ ஐயோ, திருட திருட திருட! யோ, என்ன திருடுற?
நான் திருடலம்மா, நான் திருடல, நான் திருடலம்மா, நான் திருடச்சு,
எல்லாரும் வாங்க வாங்க.
என்னம்மா என்ன என்னம்மா என்னாச்சு?
பட்ட பகல்ல திருடுறான் பாவி. ஐயரே, ஊருக்கெல்லாம் நியாயம் தர்மம் சொல்ற நீ ஏன் திருடலாமா?
நான் திருடல, நான் திருடவே இல்லைங்க.
திருடிட்டு பொய் வேற சொல்றியா? உன் மடியில இருக்கிற காசெல்லாம் உண்டியல இருந்தது தானே?
இது ஏன் காசு, இது நான் கொண்டு வந்தது.
ஐயோ
ஏமா ஐயரு திருடலன்னு சொல்றாரு, விட்டுறமா. உனக்கு ஒன்ன தவிர மத்தவங்க எல்லாம் திருடமா தான் தெரியும்.
யோ சுமாரியா, இவர் திருடினதை நான் என் கண்ணால பார்த்தேன்.
ஏமா இவர் தான் திருடலன்னு சொல்றாரு, இவர் திருடுனதை உன்னை தவிர வேற யாரும் பார்த்தாங்களாமா?
பார்த்தாங்களா? இதோ சகலத்துக்கும் சாட்சியான என் ஆத்தா கண்ணாத்தா இருக்கா, அவளை வேணா கேட்டு பாருங்க.
அப்ப திருவிழா சீட்டு எழுதி போட்டு பாத்துருவோம்.
அதுவும் சரிதான்.
அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன காட்டி கொடுத்துறாதம்மா, காட்டி கொடுத்துறாத.
துர்கா, நீயே ஒரு சீட் எடுமா.
திருடவில்லை.
திருடலன்னு ஆத்தாவே சொல்லிட்டான். நியாயமா
ஆத்தாவே சொல்லிட்டா இவர் திருடல. ஒரு கௌரவமான மனுஷன் மேல இப்படி அநியாயமா பழிய போட்டியம்மா.
வர வர இவன் இம்சை தாங்க முடியல, இவளுக்கு ஒரு வழி பண்ணணும்.
சரி வாங்க போலாம். வாங்க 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 போலாம்.
பொய் சொல்லிட்டியா? பாத்துக்கிறேன். என்னை ஏன் தொட்ட? நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
கோமா புரியுது. ஒரு திருடனை நிரபராதின்னு தீர்ப்பு சொல்லிட்டேன். நான் அவனை காட்டி கொடுத்திருந்தா அவன் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிருப்பான். அதான் அப்படி செஞ்சேன்.
இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு. அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சே தீரணும்.
என்ன தண்டனை?
அப்படி கேளு. நான் தப்பு பண்ணப்போ என் கண்ணை கட்ட வச்சல, இப்போ உன் கண்ணை நான் கட்ட போறேன்.
வேண்டாம், உன் கண்ணை கட்டுறது கண்ணாமூச்சி விளையாட்டு. ஆனா அம்மன் கண்ணை கட்டுறது விபரீத விளையாட்டு.
அதெல்லாம் முடியாது, உன் கண்ணை கட்டியே தீருவேன்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் சொன்ன அந்த நாள் வந்துடுச்சு. அம்மனோட கண் கட்டப்பட்டுடுச்சு. இப்பவே போ, கண்மலரை எடுத்துக்கிட்டு வா.
அட பாவி, ஆத்தா கண்மலரே திருடி போறியா?
ஏ ஏ சீ, விடு.
நீ உருப்படுவியா? அந்த கண்மலர் குடு, குடு, குடுடா.
ஏய், ஏய், ஓட்டி அவரு. விடு.
ஐயோ.
ஏய், விடுன்றல.
Rajeswari, ஏய் ராஜேஸ்வரி,
சத்தி சத்தி, அம்மா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கா? ஏ,
நீங்க ஊர்ல இல்லாத போது குழந்தைக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. கண்ணுல அடிபட்டு ஆபரேஷன் பண்ணி இன்னைத்தான் கட்ட பிரிக்கிறாங்க.
நான் கண்மலரை திருடிட்டு வந்திருக்கேன். எங்க குழந்தைக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு. ரெண்டுத்துக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி தோணுதே.
கண்மணி, கண்மணி, மெல்ல கண்ணை திறந்து பாருமா. மம்மியும் டேடியும் வந்திருக்காங்க, பாருமா.
சத்தி சத்தி, ஒன்னும் பயப்பட தேவையில்லை. நீ இப்ப என் வீட்டுல இருக்க. என்னம்மா பாக்குற? நீ அடிபட்டு கிடந்த, நான் அந்த வழியா வந்தேன். நான் தான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டி வந்தேன். டாக்டர் வந்து பார்த்தாரு, ஒன்னும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிரும்னு சொன்னாரு.
நில்லுங்க. எங்க போறீங்க? இந்த நேரத்துல எங்க போறீங்க?
<laughs> நேத்து வரைக்கும் சைலண்ட் பார்ட்டியா இருந்தவன் இப்ப சவுண்ட் பார்ட்டியா மாறிட்டா. ஐ, என்கிட்ட சவுண்ட் ரேஸ் பண்றதெல்லாம் வச்சுக்காத. I'm a night bird. நான் எங்க வேணா போவேன், எப்ப வேணா வருவேன். அது என்னோட இஷ்டம். அதை கேட்க நீ யார்?
நான் நான் யாரா? இது வரைக்கும் நான் யாரோ மாதிரி தான் ஒதுங்கி இருந்தேன். நீங்க என்ன செய்றீங்க, எங்க போறீங்க எதையும் தெரிஞ்சுக்காம தான் இருந்தேன். ஆனா நம்ம வீட்டுல நடக்கிற சம்பவங்களை பார்த்தா உங்க தொழில் மேல எனக்கு சந்தேகம் வருது.
ம், சந்தேகம் வந்துருச்சுல்ல? இதுக்கு மேல எதுவும் கேள்வி கேட்காத. மேட்ரு தெரிஞ்ச டென்ஷன் ஆயிடுவேன்.
இப்ப மட்டும் என்னங்க, நீங்க எனக்கு தெரியாம ஏதோ பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க. அதனால தான் நம்ம குழந்தையோட கண்ணு வெள்ளி கண்ணு மாதிரி வித்தியாசமா மாறி இருக்கு. இதுல ஏதோ தெய்வ குத்தம் இருக்குங்க.
ஏய், நான் தெய்வமே இல்லைன்னு சொல்றேன், நீ குத்தத்தை பத்தி பேசிட்டு இருக்க. இது பார், முக்கியமான பிசினஸ் டீல் பேசுறதுக்காக போயிட்டு இருக்கேன். அனாவசியமா டைம் வேஸ்ட் பண்ணாத.
கண்மணி, உன் கண்ணு நேத்து வெள்ளிக்கண்ணு மாதிரி இருந்தது, இப்போ இப்ப பார்த்தா பாம்பு கண்ணு மாதிரி இருக்கு.
நேத்திக்கு எனக்கு கண்ணாத்தா கண்ணு, இன்னைக்கு எனக்கு நாகாத்தா கண்ணு. ஆத்தாடியோ எனக்கு ஆயிரம் கண்ணு. என் கண்ணு மாற வேண்டிய விதத்துல மாறி போச்சு, சேர வேண்டிய இடத்துல சேர்ந்து போச்சு. இது தெரியாம உன் புருஷன் போறான் பாவம்.
காணோம், கண்மலர் இதுல தான் வச்சிருந்தேன்.
கண்மலர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். நீ இங்கே இரு, நான் கண்மலரோட வரேன்.
என்ன பாக்குற? நான் திடீர்னு இங்க எப்படி வந்தேன்னா, நீ கோலத்துல நுழைஞ்சா நான் புள்ளிலேயே நுழைவேன்.
அது
நீ கோடு போட்டா நான் ரோடே போடுவேன். சரி சரி, நீ தேடி வந்தது அந்த ரூம்ல இருக்கு, போ போ.
அது உனக்கு எப்படி தெரியும்?
ம், உன் ஜாதகமே எனக்கு தெரியும். போ போ, போய் பாரு. இனிமே மாந்திரிக மண்டைய உருட்ட வேண்டியதுதான்.
ஓஹோ, கண்மலரை இந்த பெட்டிக்குள்ள வச்சிருக்கியா?
நில்லு, எங்க போற?
ஆத்தாவை பார்க்க போறேன்.
நல்லவங்க ஆத்தாவை தேடி போக வேண்டாம், ஆத்தாவே அவங்கள தேடி வருவா.
அந்த பாவிங்களை பார்க்கணும்,
பாவிகளை பாளையத்தம்மன் பாத்துக்குவா,
அவங்கள சாகடிக்கணும்,
சம்ஹாரத்தை சமயபுரத்தா பாத்துக்குவா,
அந்த மாந்திரிகனை அழிக்கணும்,
அத மதுரைக்காரி பாத்துக்குவா,
கண்மலரை எடுக்கணும்.
அத கண்ணபுரத்தா பாத்துக்குவா.
இப்படி எல்லாம் பேசுறியே, நீ யாரு?
நானா? இதுக்கு பதில் நீதான் பாத்துக்கணும்.
பாத்துக்க பாத்துக்கன்னு என்ன பைத்தியமாக்கிட்டு போறாளே. உம், இந்த பாவி மக யாரு?
என்ன பிரதர், நீ சிகரெட் பிடிக்கிற ஸ்டைல பார்த்தா ஏதோ ஒரு சீக்கிரட்டை பத்தி யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த மேஜிக் பார்ட்டி மந்திரமூர்த்தி கண்ணை பத்தி ஒரு மேட்டர் சொல்லி என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டான்.
என்ன சொன்னா?
கோட்டை மாரியம்மன் கோயில இருந்து நான் அடிச்சுட்டு வந்த கண்மலர் காணாம போயிடுச்சு. அது இப்ப கண்மணி கிட்ட இருக்குன்னு அந்த ஆள் சொல்றான்.
இதுக்கே கன்ஃபியூஸ் ஆகுற? அந்த கழுதையை கூப்பிட்டு நாலு தட்டு தட்டினா உண்மையை சொல்லிட்டு போறா. இப்ப பாரு. கண்மணி, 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 கண்மலர் எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
ஏன் இப்படி சொல்ற? என்னாச்சு?
கோட்டை மாரியம்மன் கண்மலர் வீட்டு செவுத்துல எப்படி வந்துச்சுன்னு பாக்குறீங்களா? என் பேரு கண்ணாத்தா. எனக்கு தேகமெல்லாம் கண்ணு, இந்த தேசமெல்லாம் கண்ணு, மண்ணெல்லாம் கண்ணு, வேப்ப மரமெல்லாம் கண்ணு, எனக்கு ஆயிரம் கண்ணு.